இப்போ வந்து வேலைக்கார தேனீ எல்லாமே தேனை தேனுக்கள் எல்லாமே இதில் வந்து வச்சிட்ருக்காங்க.
நம்ம தேனி மாவட்டம் அப்படின்னு சொன்னாலே மேற்கு தொடர்ச்சி மலைகள் தாங்க ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த மலைப்பகுதியில் முக்கிய இடமா கருதப்படுறது பார்த்தீங்கன்னா நம்ம வருச நாட்டு பகுதி தாங்க. இந்த வருச நாட்டு பகுதியில் தாங்க மூல வைகை ஆறு இங்கேருந்து தான் போகுது. சாலையோரங்களில் வளைஞ்சு நெளிஞ்சு இந்த ஆறு போடுறது ரொம்ப கண்ணுக்கு ரம்யமாகவும் பார்ப்பதற்கு இயற்கை எழில் சூழ்ந்த இடமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இயற்கை எழில் சூழ்ந்து இருக்கும் இந்த ஊரில் கடமலை குண்டு அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் மேலப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குங்க. இந்த கிராமம் பார்த்தீங்க அப்படின்னா மழை பெய்யும் போது ரொம்ப செழிப்பாக இருக்கும், மழை இல்லாதப்ப மிகவுமே வறட்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த கிராமத்தில் பெண்கள் இணைந்து கூட்டு முயற்சியால் ஒரு தொழில் பண்ணியிருக்காங்க. பெண்களோட வாழ்வாதாரத்தையும் உயர்த்தி இருக்காங்க. அது என்னன்னு தான் இன்றைக்கி நம்ம இந்த காணொளி காட்சியில் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. பெண்கள் எல்லாரும் இணைந்து ஒரு கூட்டு முயற்சியால் என்ன தொழில் செய்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிக்க சின்ன ஒரு க்ளூ தரேன் பாருங்க. இவங்க செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ குணம் மிக்க ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். இதைத்தான் அவங்க தயாரிக்கிறாங்க. இன்னொன்று எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கசப்பாக இருக்கிற ஒரு மருந்தையும் ரொம்ப இனிப்பாக மாற்றக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. இதை பார்த்தாலே நம்ம எல்லாருக்கும் எச்சி ஊருன்னு சொல்லலாம். கரெக்டு தான் நீங்கள் கண்டுபிடிச்சது தேன். தேன் வளர்ப்பு தான். எப்படி தேனி வளர்த்து அதிலிருந்து தேன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை தயாரிக்கிற பெண்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சுய உதவி குழுவை சேர்ந்தவங்க தாங்க. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட பெண்கள் இணைந்து தான் இது எல்லாமே பண்ணுறாங்க. இந்த சுய உதவி குழுவோட பேர் மதி மகளிர் சுய உதவி குழு. இவங்க இணைஞ்சு பண்ணக்கூடிய விஷயங்கள் நம்ம கடமலை குண்டு பக்கத்தில் மேலப்பட்டி கிராமத்தில் ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய தேனி வளர்ப்பு பத்து தான் இன்றைக்கி நம்ம இந்த காணொளி காட்சியில் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க.
என் பேர் கோமதி நாயகி. மதிக்குழுவிலிருந்து நாங்கள் வந்து ஒன்றா டீமாக இருந்து நாங்கள் இந்த தேன் வளர்ப்பு வந்து ப பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து மூணு அறை இருக்குது, மூணு பெட்டி இருக்குது. அடி அடிச்சாம்பர் மேலே வந்து புழு புழு அறை, மேலே வந்து அதுக்கு மேலே வந்து தேன் அறை, அதுக்கு மேலே வந்து தேன் அறை, அதுக்கு மேலே வந்து மேல் மூடி. இதை வந்து மெதுவாக எடுத்து பார்க்கணும். கீழே வந்து இதில் வந்து மூடியில் வந்து தேன் அங்கங்கே வச்சிருக்கான்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா தேன் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா இதுலேயும் ஒட்டி வரும். அதனால் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். இப்போ அது எதுவும் வைக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மழை காலம், அதனால் வந்து ம தேனி வந்து வெளியே வந்து போய் தேன் எடு எடுக்க முடியாதனால நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுகர் ஃபேக்ட்ரி கொடுத்துருக்கோம். ஏன்னா வெளியே வந்து போய் அது இப்போ வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கனால வந்து வெளியே போய் தண்ணி இது இது மகரந்தம் எடுத்துகிட்டு வர முடியாது.
போகாது.
அதனால் வந்து சுகர் ஃப்ரீ கொடுத்து நாங்கள் தேனை வந்து பாதுகாப்பு பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அது உணவு வேணும்ல, அதனால். ம் சொல்லிடுங்க. இது வந்து தேன் தான், தேனை தான் வச்சுக்கிட்டு இருக்கு. மெதுவாக எடுக்கணும், ரொம்ப வந்து அது அதுக்கு வந்து ஸ்டெயின் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா அது ரொம்ப நம்ம அலறுச்சுன்னா தேனி வந்து நம்மளை கொட்டி போடும். அதனால் தேன் வச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ தான் கூடு வச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ தான் கூடு சின்ன சின்ன கூடாக வச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ தேன் வச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ தேன் கூடு வச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ தான் தேனுடைய கூடு அறைகள் இப்போ தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது மாதிரி தேன் வைக்கும். உணவு புழு வர வரலையா? இருங்க இருங்க இருங்க, லேசாக இது பண்ணிக்கிறேன், நகர்த்திக்கிறேன். ஆ அதாவது எடுத்தோடனே பெட்டியை வந்து விஸ்குன்னு எடுத்துடக்கூடாது. லேசாக அங்கங்கே ஒட்டி இருக்கும். அதை வந்து லேசாக அப்படி லேசாக அப்படி அகட்டி திருவி எடுத்து இப்படி எடுக்கணும். ஏன்னா அதில் வந்து லேசாக அந்த தேன் வந்து அங்கங்கே ஒட்டி வச்சுருக்கும். அதனால் லேயர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு லேயர் இருக்குதுல. எல்லாத்துலேயும் ஆறு ஆறு லேயர் இருக்கும்.
இதுக்குள்ளே ஏதாச்சுக்கும் அந்த புழு ஏதாச்சும் தேவையில்லாத புழுகு அங்கங்கே தேவை தேவையான இடத்துல வ வைக்கக்கூடாத இடத்துல வச்சுருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். செக் பண்ணி அந்த நைல்ஸு நைல் பக்கத்தில் இருக்கிற இதையும் அந்த லேயர் பக்கத்துக்கு லேயரையும் பக்கத்துக்கு ரெண்டு லேயர் ஒட்டி இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். இதான் இதான் கத்தி. இந்த கத்தியில் தான் வந்து ஒவ்வொருலையும் தேவையற்ற பக்கத்தில் எங்கேயா தேவையில்லாத இடத்துல இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து அதை பூரா க்ளீன் பண்ணணும். ஏன்னா அது அங்கங்கே வச்சுச்சுன்னா அங்கே பக்கத்து பாகங்களை ஒட்டி ரொம்ப டேமேஜ் ஆயிரும். அதுக்காகத்தான் அது ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு வாரமும் வந்து வந்து க்ளீன் பண்ணிட்டு போவோம் நாங்கள்.
ஆமா, ஆண் ஆண் தேனி. இங்க மூணு இருக்குது. ஆண் தேனி, ஆண் தேனி, ஆண் தேனி மூணு இருக்கு.
ஆண் தேன் மூணு இருக்கும் வாய்ப்பே கிடையாது.
இருக்கியா? இருக்காது.
ஒன்று தான் இருக்கும் ஆண் தேன்.
ஆண் தேனி ராணி தேனி ஒன்று.
ஒவ்வொரு ஒரு வாரமும் வந்து இந்த பக்கத்து அறையும் இந்த ப இந்த பக்கத்து ரெண்டு ரெண்டு அறையும் ஒட்டி இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு ஒட்டி இருக்கான்னு சொல்லி எடுத்து மாற்றி அங்கே சரி பண்ணி வைக்கணும்.
தம்பி பாட்டு தம்பி என்ன பாட்டு தம்பி பாட்டு.
முட்டை இந்த பாருங்கள், புழு தூரம் இருக்குங்க பாருங்க.
மிளகு புழு அது வந்து.
இந்த உள்ளே இருக்குது, இந்த வெள்ளை வெள்ளைன்னு இருக்கா உள்ள?
அப்படி சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம், இந்த வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு பார்த்தீங்களா? அது பூரா அரிசி உருவத்தில் இருக்கும். அது உள்ளே எடுத்தால் தெரியும். இப்போ தான் கெட்டிக்கிட்டு இருக்குது, சேகரிச்சுக்கிட்டு இருக்கு, சீல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதில் உ இது எல்லாமே வேலைக்கார தேனி தான் இருக்குது. ராணி தேனியும் இது தேடுவோம்.
இருக்கு இருக்கு, ஒன்று இருக்கு.
எங்க இருக்கு?
அந்த இருக்கு.
எங்க இருக்கு?
நல்ல ரெண்டு கருப்பா.
ம்
எங்க தெரியல.
நல்லா அதுக்குள்ளே இருக்கிறது உள்ள.
இதா தேடிக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, அது காமிக்க.
வணக்கம், என் பேர் கோமதி நாயகி. எங்கள் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து எப்படி நாங்கள் தேன் வந்து ட்ரைனிங் எடுத்தோம்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேர்ல்டு விஷன் மூலிமா எங்கள் யோவான் சார் வந்து அவர் தான் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணார். இப்படி தேன் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, நீங்கள் பண்ணுறீங்களான்னு ஃபஸ்ட்டு எங்கிட்ட கேட்டார். கேட்கும்போது நாங்கள் ஃபஸ்ட்டு யோசித்தோம். யோசிச்சுட்டு ரெண்டாவது சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கனரா பேங்க் மூலிமா, அதாவது ஆர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலிமா எங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு அவர் தான் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணார். வேர்ல்டு விஷன் மூலிமா யோவான் சார் தான் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணார். ரெக்கமெண்ட் பண்ண பிறகு நாங்கள் எங்களுக்கு பத்து நாள் ட்ரைனிங் வந்து எங்கள் ஊர்லேயே எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. அப்போ அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் எங்களுக்கு அவங்க ட்ரைனிங் கொடுத்துட்டு அது மட்டும் இல்லாமல் எங்கள் ப்ராக்டிக்கலாகவே எங்களுக்கு வந்து ஒரு பெட்டி வச்சு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. எப்படி தேன் எடுக்கணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் எல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாவது நாங்கள் என்ன பண்ணோம்னா, சரி இப்போ பத்து நாள் ட்ரைனிங் முடித்த பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எங்களுக்கு வாழ்வாதாரம்னு சொல்லிட்டு ஒரு குழு மூலிமா எங்களுக்கு வந்து எங்களை வந்து ஒன்று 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 சேர்ந்து வாங்க நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னாங்க. அதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணோம், அந்த முப்பத்தஞ்சு பேருமே நாங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு குழுவாக நாங்கள் உருவானோம். உருவாகி அவங்க அவங்க மூலிமா நாங்கள் ஒரு குழுவாக வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ நாங்கள்.
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு யோ வேர்ல்டு மூலியமாக இருக்க எங்கள் யோவான் சார் வந்து ஃபஸ்ட்டு பெட்டி வாங்குங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவர் தான் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஊக்குவிச்சார். அவர் சொன்ன பிறகு தான் நாங்கள் வந்து தேன் பெட்டியை நாங்கள் வாங்கவே செஞ்சோம். வாங்கிட்டு நாங்கள் ஒன்று சேர்ந்து எங்கள் ஜே ஜேக்கப்பர் அண்ணன்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் வந்து தோட்டத்தில் வந்து எங்களை எங்களுக்காக எங்களை ரெக்கமெண்ட் பண்ணி எங்களுக்காக அவங்க தோட்டத்தை வந்து எங்களுக்கு விட்டு கொடுத்து இதை பண்ணுங்கப்பா செய்யுங்கப்பான்னு சொல்லிட்டு எங்களுக்காக ப எங்களுக்கு இந்த இடத்த வந்து விட்டு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அவர் ரொம்ப ரொம்ப அவ அவர் இல்லாட்டி எங்களை நாங்கள் இந்த இடத்த வச்சுருக்க முடியாது. ஏன்னா இந்த தே இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா தேனுக்கு வந்து மருந்து எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. பார்த்தீங்கன்னா முருங்கை அங்கே ம மற்ற இடத்துலாம் பார்த்தீங்கன்னா மருந்து அடிப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முருங் இங்கே வந்து தென்னை மரத்தில் வந்து இது ம மருந்து எதுவும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் நாங்கள் இந்த அண்ணன் கேட்கவும் இந்த அண்ணன் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுங்கப்பா, இங்கேயே வச்சு பண்ணுங்கப்பா, நாங்களும் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறப்பான்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அந்த அண்ணனுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இங்கே வாரம் வாரம் வந்து பிள்ளைகளும் நாங்கள் குழுவாக சேர்ந்து வாரம் வாரம் வந்து நாங்கள் பெட்டியை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். பண்ணும்போது என்ன எப்படி ஏது என்ன புழு வச்சுருக்கா என்ன ஏதுன்னு ஒவ்வொன்றும் நாங்கள் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பண்ணா பிறகு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தேன் வச்சுருக்கா என்ன ஏதுன்ட்டு ஒவ்வொரு வாரமும் பிள்ளைங்க வந்து நாங்கள் என்ன செய்யணும், முப்பது பேர் இருக்கிறதுனால பத்து பத்து பேராக வந்து ஒவ்வொரு ஒரு வாரம் வந்து க்ளீன் பண்ணிடுவோம். நாங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த பெட்டி என்ன என்னென்ன இருக்குது, ஈ இருக்கா இல்லையா, வேறு ஏதாச்சும் போயிருக்கா, புழு வச்சுருக்கா, தேன் வச்சுருக்கா, ராணி தேன் இருக்குதா, எப்படி வேலைக்கத்தையெல்லாம் எப்படி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா தேன் வைக்கிற மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரிலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் தேன் வைக்கும். அது பிறகு பார்த்தீங்கன்னா தேன் வைக்காது. எதுக்கு பார்த்தீங்கன்னா மழை காலம் வந்துடும். மழை காலம் வந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து தேன் வந்து வைக்காது. அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஒரு வாரம் பார்த்து என்னென்னு செக் பண்ணி பார்த்துட்டு அந்த தேனுக்கு வந்து சுகர் ஃப்ரீ வைப்போம். ஏன்னா சுகர் ஃப்ரீ வச்சா தான் அந்த அந்த தேனுக்கு வந்து உணவு வேணும்ல, அது வெளியே பறந்து போய் மகரந்த சேர்க்கை எடுத்து வர முடியாது. அதனால தேனுக்கு வந்து உணவுக்காக நாங்கள் சுகர் ஃப்ரீ வைப்போம். அப்போ அது மூலிமா அது கொஞ்சம் ஆறு மாதத்துக்கு உள்ளே இருக்கும். ஆறு மாதம் நாங்கள் வந்து சுகர் ஃப்ரீ வச்சே ஆகணும் கம்பல்சரி. அது பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல மாதம் ஜனவரி மாதம் தொடர்ந்துருச்சுன்னா நாங்கள் ரெண்டு சேம்பர் ஆக்குறது மூணு சேம்பர் ஆக்கி மேலே ஒரு அடுக்கு வச்சு அது மூலியமாக நாங்கள் தேன் எடுத்து நாங்கள் இன்னும் கொஞ்சம் சேம்பர் வச்சு தேன் அதில் வைக்கும். அப்போ அது மூலியமாக எங்களுக்கு பொருளாதாரம் கொஞ்சம் எங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஒட்டி இருக்குது, அதான் தள்ளி வைக்கிறேன். இந்த இந்த பாகங்களாம் ஒட்டி இருக்குது.
கத்தி அந்த இதை பண்ணுங்க.
இல்லை இல்லை லேசாக எடுத்து எடுத்துட்டு ஒ ஒதுக்கிட்டேன். இது இது ஒட்டி இருந்துச்சு, இப்போ எடுத்து ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த இது இங்கே ஒட்டி இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா இந்த இந்த சைடு ஃபுல்லாகவே ஒட்டி இருக்குது. அது லேசாக நகட்டும். நம்ம வந்து ரிஸ்க் எடுக்காமல் பொறுமையாக எடுக்கணும்.
ஓகே.
இந்த எடுத்தாச்சு, இந்த எடுத்து வச்சாச்சு.
பக்கத்துல தள்ளி வைங்க.
தேனீக்கிட்ட வந்து அதிகமாக கத்தி பேசக்கூடாது. அந்த தேனீக்கு வந்து துர்நாற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடாது. கெட்ட கெட்ட வாசனைகள் எதுவும் அந்த அந்த ஈ ஈக்கு போச்சுன்னா ஈ பூரா பறந்து போயிடும்.
ஒரு ராணி தேனி மட்டும்தான் இருக்கும்.
ஆயில் காலம்
அதோட வேலை
அதோட வேலை வந்து இனப்பெருக்க வேலை. இனப்பெருக்கம் பண்ணும். அப்புறம் அதுங்களுக்கு வந்து வேலைக்காரங்களுக்கு எப்படி சொல்கிறது,
வேலை.
வாங்குற வே வேலை வாங்குவாங்க. அதிகமாக வந்து இனப்பெருக்கத்தை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க அந்த ராணி தேனி.
அதிகமாக கொடுக்கும். அதனால வந்து இது வந்து இனப்பெருக்கம் வந்து பண்ணும். இதுக்கு வந்து ஆயுள் காலம், ராணி தேனீக்கு வந்து ஆயுள் காலம் வந்து மூணு வருஷம். அதுக்கு வயசாயிருச்சுன்னா அதுவாக வேலைக்கார தேனி வந்து அடுத்து ராணி தேனீக்கு உருவாக்குற கூடை வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இந்த தேன் அறையில் வந்து இந்த குஞ்சறையில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். அதில் மூணு ஸ்டெப் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து தேனறை மேலே மகரந்தம், குஞ்சறை இருக்கும், புழுவறை இருக்கும். இந்த மூணு ஸ்டெப்பே இருக்கும். அதில் வந்து தான் இந்த ராணி தேனீக்கு வேலையே அந்த மூணு ஸ்டெப்பில் மட்டும்தான் இருக்கும். அதான் மகளிர் குழுவிலேருந்து மதி என்ற பேரில் வந்து சுய உதவி குழுவாக வந்து நாங்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் டாபிக் வந்து தேன் வளர்ப்பை பற்றி நாங்கள் வந்து இப்போ வந்து சுயமாக வந்து நாங்கள் பெண்கள் எல்லாரும் வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து தேன் வளர்ப்பில் வந்து நாங்கள் வந்து நல்லா ஒரு தேர்ட்டீன் டேஸ் வந்து ட்ரைனிங் எடுத்தோம். இப்போ வந்து என்னென்னா இந்த இது வந்து நாங்கள் தேன் ஈக்களை வந்து எப்படி வந்து கையாள்வது எப்படின்னு நாங்கள் கற்றுக்கிட்டோம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து என்னென்னா ஒரு ஒரு அறை இருக்குது. தேன் வந்து எப்படி உருவாகுதுன்னு மூணு அறையை வச்சு நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அடிப்பலகை, குஞ்சறை, தேனறை, மேல் மூடி. இப்போ வந்து நாங்கள் தேனில் வ தேனோட வகைகள் வந்து ஐந்து வகை இருக்குது. மலைத்தேன், கொம்பு தேன், அடுக்கு தேன், கொசு தேன், இத்தாலி தேன். இவை அஞ்சு தேனில் வந்து நாங்கள் இப்போ வளர்க்குறது வந்து அடுக்கு தேன். மூணு வகையான தேனி ஈக்கள் இருக்குது. ஒன்று வந்து வேலைக்கார தேனி, பெண் தேனி, ராணி தேனி, ஆண் தேனி. இது மூணு வந்து இந்த கூட்டில் வந்து உருவாக்கிட்டு இருக்கு தேனை. ஓகேவா? இப்போ வந்து நம்ம வந்து அது மாதிரி இந்த தேனி தேனி வந்து ராணி தேனிக்கு வந்து மூன்று வருஷம் வந்து ஆயுள் காலம் இருக்குது. அதுக்கு வந்து வேலைக்கார தேனீக்கள் வந்து ராயல் ஜெல்லியை கொடுத்தா தான் அந்த ராணி தேனீக்கு வந்து உயிர் வாழ முடியும். அது மாதிரி அந்த ராணி தேனி வந்து இனப்பெருக்கமும் செய்ய முடியும். ராணி தேனியோட வேலை வந்து இனப்பெருக்கம் செய்வது தான் அதோட வேலையை. அது மாதிரி ஆண் தேனி வந்து ராணி தேனீக்கு வந்து இனப்பெருக்கம் செய் செய்யறதுக்கு வந்து உதவுது. அதான் இப்போ வந்து அது மாதிரி ஆண் தேனீக்கு வந்து உறிஞ்சு குழல் வந்து கிடையாது.
வேலைக்கார தேனீக்கு மட்டும்தான் அந்த உறிஞ்சு குழல் இருக்கும். அது மாதிரி ராணி தேனீக்கும் இருக்கும். இப்போ வந்து ஆண் தேனியோட பா வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படும் ஆண் தேனி வந்து. ஏன்னா அதுக்கு வந்து உறிஞ்சு குழல் வந்து கிடையாது. வேலைக்கார தேனியாக இஷ்டப்பட்டு அதோட வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்து தான் அந்த ராணி தேனிக்கு வந்து ஒரு சில வேலைக்கார தேனி வந்து உணவு கொடுத்தா தான் அது வந்து கூட்டுக்குள்ளே வந்து வேலை உயிரோடு இருக்கும் மெயின். இல்லாட்டினாலும் அது வந்து வேலைக்கார தேனி வந்து வேலை இல்லாமல் உணவு கொடுத்தா தான் அது உயிர் வாழ முடியும். இல்லைன்னா அதுவாக எங்கேனாலும் வெளியேறி போயிட்டுருக்கோம், இல்லாட்டினா அதுவாக வெளியே பத்திரும். அது மாதிரி இந்த தேன் கூட்டில் வந்து அதிக ஆண் தேனுக்கள் வந்து உருவாக்கக்கூடாது. ஏன்னா உருவாகினா வந்து பெட்டிக்கு வந்து டேமேஜ் ஆகும். தேனீக்கு வந்து தேன் உருவாகிறதுக்கு ரொம்ப வந்து உருவாகாது. அதான் அது மாதிரி வந்து இது வந்து இப்போ வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து மேல் மூடி. இப்போ வந்து இது வந்து மேலறை. இதில் வந்து தேனி இருக்கான்னு பா தேனீக்கள் இருக்கான்னு இப்போ செக் பண்ணிக்கணும். தேன் அறை. இந்த தேன் அறை வந்து சீசன் பூக்கள் சீசன் ஏப்ரல் மே இப்படி சீசனில் வந்து பூக்கள் வந்து அதிகமாக பூக்கும். அதனால வந்து நமக்கு தேவைன்னா இன்னொரு வந்து இன்னொரு தேனறை மேலே வச்சுக்கலாம். சீசன் அப்போ வந்து ரெண்டு தேனறையுமே அந்த ஒரு சீசன் அப்போ வந்து வேலைக்கார தேனி வந்து அதிக தேன்களை வந்து உருவாக்கி நல்லா வந்து மேலே வந்து மேல் தேனறையும் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம உருவாக்கிடலாம். அது ஒன்று. தேனீக்கள் வேலைக்கார தேனீக்கள் வந்து பின்னங்காலில் வந்து மகரந்தம் கொண்டு வரும். பூக்கள் சீசன் அப்போ வந்து மகரந்தம் வந்து தேனீக்கு வேலைக்கார தேனியில் வந்து பின்னங்கால் ரெண்டு கால்லுமே மகரந்தம் இருக்கும். அந்த மகரந்தையை கொண்டு வந்து அதோட கூட்டுக்குள்ளே வந்து உருவாக்கி அது ராணி தேனியை வந்து உறிஞ்சு அதை ராணி தேனியை வந்து வெளியேறையில வந்து பூரா தேனாக உருவாகும். அது மாதிரி இந்த ஈக்களோட முட்டைகள் எல்லாமே அரிசி வடிவத்தில் இருக்கும். இப்போ வந்து நம்ம பார்க்கறது வந்து தேன் அறை.
ஏன் நீ எடுக்க முடியாது மட்டும் வாய் பசங்க எடுக்க முடியாதானே?
போதுங்க போதுங்க. இப்போ வந்து இதில் வந்து தேன் வச்சிருக்கு.
எப்படி நீ கொட்டுது அப்படிங்க.
இப்போ வந்து வேலைக்கார தேனியில் எல்லாமே தேனை தேனுக்கள் எல்லாமே இதில் வந்து வச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து தேன் உருவாக்கிட்டு இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த சீல் பண்ணியிருக்கிறது எல்லாம் மூடி இருக்கிறது எல்லாமே வந்து தேன் உருவாக்கி ஃபுல்லாக சீல் பண்ணி வச்சுருக்கு. அந்த தேனை வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இது எல்லாமே வேலைக்கார தேனி மட்டும்தான் உருவாக்கும். இது எல்லாமே வேலைக்கார தேனி. இதில் வந்து எங்கேயாவது ஒன்று வேணும்னா ஆண் தேனி இருக்க வாய்ப்பு இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. இது எல்லாமே வேலைக்கார தேனி மட்டும்தான். அப்பப்போ வந்து ராணி தேனி வந்து என்ன பண்ணுது, வேலைக்கார தேனி எல்லாம் எல்லாம் வந்து ஒரு ரவுண்டு வந்து சுற்றி பார்க்கறதுக்கு வருவாங்க ராணி தேனி. இது எல்லாமே வேலைக்கார தேனி.
கொட்டுதாடா நீலு, எடுக்கவா?
வணக்கம், என்னோடய பேர் வந்து ஜெயப்பிரியா. நான் வந்து கடமலை கொண்டு மேலப்பெட்டின்னு ஊரில் வந்து இருக்கேன். இப்போ வந்து தேன் வளர்ப்பை பற்றி நான் பேச போகிறேன். தேன் வளர்ப்பு வந்து நாங்கள் வந்து கோச்சிங் கொடுத்தாங்க. நாங்கள் ஒரு தேர்ட்டின் டேஸ் வந்து கோச்சிங் நல்லா பழகிட்டோம். இப்போ வந்து மகளிர் குழுவிலேருந்து மதி என்ற ஒரு குழுவை உருவாக்கி இப்போ ப ஒரு முப்பது பெண்கள் இப்படிலாம் வந்து நாங்கள் வந்து நாங்களாக உருவாக்கியிருக்கோம். இப்போ வந்து இருபது பெட்டி நாங்கள் இப்படி சொந்தமாக நாங்கள் வாங்கியிருக்கோம். அது மாதிரி எங்களுக்கு வந்து லோன் பண்ணி லோன் போட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் இந்த பெட்டி வந்து நாங்கள் இப்போ வந்து எப்படி பராமரிப்பு பற்றி நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து இந்த பெட்டியில் வந்து ஸ்டாண்டு நாங்கள் வாங்கினோம். ஸ்டாண்டு, அடிப்பலகை, குஞ்சரை, தேனரை, மேல்மூடி, இதெல்லாம் சேர்ந்து தான் தேன் தேன் பெட்டி. இது மூலமாக தான் தேனுக்கு வந்து வழி இருக்கும். அந்த ஒரு சின்ன வழி மூலமாக தான் எல்லாம் போய் எல்லா தேனீக்களும் போய் வேலைக்கார தேனீக்கள் ஃபுல்லாக போய் நல்லா தேனுக்கெல்லாம் எடுத்து பூக்கள்லேருந்து தேனுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அது வந்து உருவாக்கிட்டு இருக்கு. அது மாதிரி இப்போ வந்து தேனீக்கு வந்து இப்போ தேன் பெட்டி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நாங்கள் போட்டு வாங்கினோம். இதுக்கு இதை எப்படி தேனை வந்து பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு வந்து அதுக்கு நாங்கள் கருவி வாங்கினோம், எக்ஸ்ட்ராக்டர் அது பேர். அது மாதிரி தேனீக்களை வந்து தேன் எடுக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தேனீக்களை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணணும். அதுக்கு வந்து நாங்கள் வந்து ஸ்மோக்கர் யூஸ் பண்ணி தான் அந்த தேனை வந்து எக்ஸ்ட்ராக்டரில் போட்டு தேன் பிழிஞ்சு எடுப்போம் நாங்கள் வந்து. அது ஒன்று. அப்புறம் மதிப்பு வந்து இப்போ வந்து ஒரு பெட்டி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ம்.
எக்ஸ்ட்ராக்டர் வந்து எக்ஸ்ட்ராக்டர் ஸ்மோக்கர் எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி வரும். இப்போ வந்து ஐயாயிரம் அப்படி வரும் ஒரு பெட்டிக்கு. பிழிஞ்சு எடுக்கிறது ஸ்மோக்கர் எல்லாம் மொத்தம் சேர்த்து நாங்கள் எல்லாம் ம மகளிர் குழுவாக உருவாக்கி எங்களுக்கு லோன் மூலமாக நாங்கள் வாங்கியிருக்கோம் எல்லாமே. அதை உருவாக்கியிருக்கோம்.
இதுல புகை போடவா?
ஆ வேணாம் வேணாம்,
ஏன்னா இதை என்ன செய்யணும்?
ம்.
இந்த மாஸ்க் இது வந்து தேன் எடு தேனீக்கு வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கான இது மாஸ்க்.
ம்.
இது இது வந்து தேன் முகத்தில் கொட்டாமல் இருக்கிறதுக்காக மட்டும்தான். கண்ணில் கொட்டுச்சுன்னா கண்ணு ஒரு ஒரு ரெண்டு நாள் வீங்கி இருக்கும். அது அதுக்காக தான் இந்த மாஸ்க்கு.
இது போட்டால் முகத்தில் மட்டும் ஈ கொட்டாது, ஃபுல்லாக வலை இருக்கனால ஈ முகத்தில் கொட்டாது.
அது மாதிரி தேனி கொட்டணும்னு இறந்துடும். மழை காலத்துக்கு இதை வந்து தேன் வந்து உருவாகுதுன்னா அதை வந்து நம்ம பராமரித்தா தான் தேன் வந்து உருவாக்கும். மழை காலத்தில் மழைக்காலங்கள் வந்து மெழுகு சுரப்பின்னு சொல்லி மெழுகு புழு ஒன்று இருக்குது. மெழுகு புழு வந்து மெழுகு சுரப்பி வந்து உருவாக்கும். அப்படின்னு இருக்கையில் வந்து மழை காலத்தில் வந்து மூணு நாட்களுக்கு ஒரு முறை வந்து க்ளீன் பண்ணணும். அதில் வந்து மெழுகு புழு உருவாச்சுன்னா தேன் கூட்டை எல்லாமே அழிக்க ஆரம்பிச்சிரும், ஃபுல்லாக புழுவாக உருவாயிரும். அது மாதிரி வெயில் காலங்களில் வந்து ஏழு நாளுக்கு ஒரு நாள் வந்து க்ளீன் பண்ணணும். அது மாதிரி இதை பாதுகாக்கிறதுக்கு வந்து கீழே வந்து க்ரீஸ் இல்லைன்னா மிளகாத்தூள் போட்டால் தான் எறும்பு, புழு, பிறகு வந்து பல விஷமான ஒரு எலி, பாம்பு இதெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம இப்படிலாம் பராமரிக்கிறோம். எறும்பு போகாத அளவுக்கு இந்த தேன் பெட்டியை வந்து பராமரிக்கணும். தேன் பெட்டியை வந்து இப்போ அந்த ஈக்கள் மூலம் ஈக்களுக்கு வந்து நோய் பரவுறதுக்கு அதிக அறிகுறி இருக்குது. அது மாதிரி வந்து மழை காலங்களில் வந்து தேன் வந்து அதிகமாக கிடைக்கிறனால சுகர் ஃபீட் வந்து கொஞ்சம் கொடுப்போம். அது மாதிரி வந்து நோய்வாய்ப்பட்ட ஈக்களுக்கு வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் வந்து வேப்பிலை அதோட கசப்புத்தன்மையை கொடுத்து அந்த ஈக்களை அந்த தேவையான தேவையில்லாத புழுக்களை வந்து நாங்கள் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி அது வந்து நோய் இல்லாமல் தடுக்கும். ஓகே. யாருக்கு சின்ன கை இருக்குள்ள போகும்? பொறுமையானே பொறுமையானே
எதுக்காண்டி செக் பண்ணுறீங்க அது?
ஈயெல்லாம் இருக்கும்போது தேன் எடுக்க முடியாது, அதனால ஃப்ரேம் பண்ணுங்க.
பையன் எப்படி பண்ணிடுங்க.
கொடுங்க கொடுங்க.
வீடியோ எடுத்து
சரி கொடுங்க கொடுங்க, இங்கே இங்கே கொடுங்க, பாக்ஸ் இங்கே கொடுங்க, அதை கொடுங்க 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 இங்கே கொடுங்க கொடுங்க கொடுங்க.
தட்டுங்க.
நான் வந்து கொட்டிட்டு இருக்கு.
ம் இதில் கொட்டுது. அந்த கத்தி
சரி சரிங்களா. இது வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, தேன் எடுக்கும்போது ஈ வந்து நம்ம சாஃப்டாக ஹேண்டில் பண்ணனால பண்ணுறதுக்காக இது ஸ்மோக் லைட்டாக கொடுத்தோம்னா ஈ எல்லாமே கீழே தேன் அறையிலேருந்து புழு வரைக்கும் கீழே போயிடும்.
மயங்குறோம்.
ஈ மயங்காது. ஈ தேன் அறையிலேருந்து கீழே புழு வரைக்கும் போய் போயிடுறதுனால மேலே ஈ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம ஈயை வந்து ரிமூவ் பண்ண வெளியேற்றுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஸ்மோக்கர் யூஸ் பண்ணுறோம். இது கத்தி எதுக்காக யூஸ் பண்ணுறோம், ரெண்டு அடையும் ஒட்டி இருக்கும். அந்த ஒட்டி இருக்கிற அடையை நம்ம க கட் பண்ணால் தான் எடுக்க முடியும். அந்த அதிர்வு அதிகமாக இருந்துச்சுன்னா ஈ வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு ஈ கொட்டா அந்த ஈ இறந்துரும். அதனால தான் நம்ம கத்தி யூஸ் பண்ணி அந்த இடத்த மட்டும் நம்ம கட் பண்ணி விட்டு அடுத்து அடுத்த ஃப்ரேம் எடுக்கிறோம்.
நமக்கு நம்ம காணாம போச்சு, நம்மள அந்த பெட்டியை பூரா கணேச பூரா போவோம். நம்ம எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி
அது மாதிரி இந்த ப்ரைமரில் வந்து இந்த இது நம்ம கீழே வந்து பழைய மாதிரி வச்சுருக்கோம். இது நம்ம கட்டாமுட்டா எக்ஸ்ட்ராவும் வளரும்.
இது இங்கே கொண்டு வராங்க, ஈ உள்ள வந்து உட்காரும். அவங்க
வெயில் கா மழை காலங்கள் வந்து January to January to June வரைக்கும் வந்து நல்லா வந்து பூக்கள் சீசனு. அப்போ வந்து நல்லா பூ தேனீக்கள் வந்து நல்லா தேனை வந்து உருவாக்கும் நல்லா. இதில் வந்து நாங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒன்றரை லிட்டர் எடுப்போம். அது மாதிரி மழைக்காலங்களில் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு லிட்ரு இல்லைன்னா அரை லிட்ரு தான் எடுப்போம். ஓகே.
நாங்கள் கொண்டு வாங்க.
இந்த ஃப்ரேமில் தேன் இல்லை, இப்போ தான் ஈ வந்து அடை கட்டிட்டு இருக்குது. அதனால் தே இதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் உள்ள வச்சுருவாங்க.
தேனே இல்லை.
இந்த மிஷினில் ஓட்டு
கொட்டிச்சா? இல்லை இல்லை,
எல்லாத்தையும் கொட்டுருக்காங்க.
கொட்டிச்சு தானே. அந்த நன்னா கொட்டி கொட்டிட்டு இருக்கு டேனியல்.
வந்து தேன் இருக்குது. இந்த தேன் வந்து எப்படி எடுக்க போறோம்னா, இந்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மெதுவாக வைக்கணும். இப்படி வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டு இந்த இப்படி சுற்றணும். என்னடா வரமாட்டேங்குது கொலகாரங்களா? மெதுவாக தான் சுத்த ட்ரை பண்ணேன்.
வந்து தேனை புழிஞ்சு எடுக்கணும்.
இந்த பார்த்தீங்கன்னா தேன் பார்த்தீங்கன்னா இந்த வருது பார்த்தீங்களா?
ஸ்டாப் பண்ணுங்க, அவ்வளோதான்.
இது ஊராமே தேனு தான்.
ம். சரி போதும். ஆ போதும்.
வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து தொள்ளாயிரரூவான்னு விற்போம். அது மாதிரி வந்து எங்கிட்ட வாங்குறதுனால வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி எழுநூற்றம்பது ரூபா அப்படிலாம் விற்போம். அது மாதிரி வந்து நாங்கள் தேனை வந்து ஒரு வெரைட்டியாக அத்திப்பழம் இதெல்லாம் போட்டு வெரைட்டியாக பிஸ்னஸ் வந்து தொடங்குறதுக்கு நாங்கள் வந்து இப்போ வந்து முற்றுப்புள்ளி வச்சுருக்கோம். இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இனிமேல் வந்து நாங்கள் ரன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரன் பண்ணோம். ஆமாம் ஆமாம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து தேன் வந்து கொஞ்சம் அதிகமாக உருவாகிறதுனால நாங்கள் வந்து ரெண்டு பெட்டியை வந்து நாலு பெட்டி ஆக்கிட்டோம். இது மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். பெட்டி வந்து நம்மளே உருவாக்கிடலாம். தேனை தேன் பெட்டியை வந்து நம்ம உருவாக்கிட்டே இருக்கலாம் இதை வச்சு. அது மாதிரி வந்து தேன் வந்து உற்பத்தி ஆகிறனால எங்களுக்கு தேன் அதிகமாக இருக்கிறனால நாங்கள் பெரிய பெரிய மார்க்கெட்டு மார்க்கெட்டிங் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஓகே.
தேனி வளர்ப்பை பற்றி மிக அருமையாக நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க மதி மகளிர் சுய உதவிக்குழு அவங்களோட தலைவர் நம்ம கோமதி நாயகி அக்கா அவங்களுக்கு மிக்க நன்றி. மேலும் ஜெயப்பிரியா, ராஜாமணி, சுதா, அன்னபூரணி, மேகலா, உமாராணி, அம்பிகா, சாந்தி, பால்மணி, பேச்சியம்மாள், சரிதா, கற்பகவள்ளி, பாண்டியம்மாள், யமுனாதேவி, முருகேஸ்வரி, சாந்தி, ஈஸ்வரி, வீரமணி, அழகுமயில் இவங்க எல்லாரோட கூட்டு முயற்சி தாங்க இந்த தேனி வளர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மயிலாடும் பாறையில் செயல்பட்டு வர்ற வேர்ல்ட் விஷன் இந்தியா என்ற தொண்டு நிறுவனத்தோட வழிகாட்டல் மூலமாக தான் இந்த தேனி வளர்ப்பு ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் மிகுந்த நன்றிகளை சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் தேனி கனரா வங்கி மூலமாக செயல்பட்டு வர்ற ரூட் செட் மூலமாக தான் இதற்கான பயிற்சியும் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம மதி மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறாங்க. என்னதான் அறிவியலோட வளர்ச்சியும் விஞ்ஞானத்தோட வளர்ச்சியும் வளர்ந்து நிறைய சாஃப்ட்வேர் ஆப் அப்படி ஒவ்வொரு விஷயங்கள் வந்தாலும் விவசாயம் சம்பந்தப்பட்ட தகவல்களும் விவரங்களும் அதனை அறியக்கூடிய ஆர்வமும் என்றைக்குமே நம்ம மக்களிடையே குறையாது என்பதற்கு சான்றாக ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வித்தியாசமான காணொலியை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு தேனி வளர்ப்பு பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக மேலும் இன்னொரு விவசாயம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியோடு சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.